ஹாய், நான் உங்கள் வந்தை ஃபாசில். திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி எஃப்எம் ஆட்டோ கன்சல்டிங்லேருந்து பேசுகிறேன். தாறுமாறு தக்காளி சோறு வந்தவாசி வந்து வண்டியை பாரு. இது எஃப்எம் ஆட்டோ கன்சல்டிங் படுஜோறு. நம்ம சேனலை இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னாக்கா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் அழுத்தி ஆல் கொடுத்துருங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வண்டியை நோட்டிஃபிகேஷனில் உங்களால் அடிக்கடி பார்க்க முடியும். அது பத்தாமல் ஸ்க்ரீனில் ஒரு நம்பர் தெரியும், nine six triple seven zero one seven zero one. இந்த நம்பருக்கு கால் பண்ணி எந்த வண்டி வேணாலும் கேட்டு கிளம்புங்க, ஓகேங்களா? அதனால் nine six triple seven zero one seven zero one இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். சேனலை அடுத்து உங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை அழுத்தி ஆல் கொடுத்துருங்க, ஓகேங்களா? இது வந்து ரெண்டாயிரத்தி ஏழு சிங்கிள் ஓனர், எஃப்சி கிடையாது, இன்சூரன்ஸ் கிடையாது. ஆனால் வண்டி ஒரிஜினாலிட்டியாக பக்காவாக ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டாயிரத்தி ஏழு எஃப்சி இன்சூரன்ஸ் பண்ணலை, எஃப்சி இன்சூரன்ஸ் கிடையாது. வண்டி பக்காவாக ரெடி பண்ணி வச்சுருக்கேன். தொட்டிலேருந்து எல்லாமே பக்காவாக ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இன்னும் ஷீட்டு அதெல்லாம் போடணும். வண்டியில் எந்த ஒரு குறையும் இருக்காது, தெளிவாக இருக்கும். ரெண்டாயிரத்தி ஏழு மாடல், ஆனால் ரெண்டாயிரத்தி ஏழுன்னு சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு நல்ல குவாலிட்டியாக ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இன்னும் புது பேட்ரி போட்டு வந்துடுவேன். செல்ஃப் கண்டிஷன், வண்டியில் எந்த ஒரு குறையும் இல்லாமல் பக்காவாக இருக்குது. இந்த இந்த பைப் பாடி தான் போட்டு பக்காவாக கட்டியிருக்கேன். சாரி, பைப் பண்ணுறேன், அதான் ஸ்கொயர் டிப் போட்டு பக்காவாக கட்டியிருக்கேன். ரெண்டாயிரத்தி ஏழு மாடலு. பேக் பிளாட்ஃபாரத்துலேருந்து ஃப்ரண்ட் பிளாட்ஃபாரம் வரும், எல்லாமே சுத்தமாக இருக்கும், எந்த ஒரு குறையும் இருக்காது. செல்ஃப் கண்டிஷன், எந்த ஒரு குறையும் இல்லாமல் பக்கா கண்டிஷனில் இருக்கும். எல்லாம் ஒரிஜினாலிட்டியாக இருக்குது. தொட்டி கிட்டி எல்லாமே ஒரிஜினாலிட்டியாக இருக்கும், எந்த ஒரு குறையும் இருக்காது. சேஸு, இன்ஜினு எல்லாம் பக்கா குவாலிட்டியாக இருக்கும். தேவைப்படுறவங்க nine six triple seven zero one seven zero one. Tyre வந்து ஆஃப் கண்டிஷனில் தான் இருக்கும். மற்றபடி செல்ஃப் கண்டிஷனு எடுத்துன்னு போனால் அப்படியே ஒரு ரூபா செலவு இல்லாமல் ஓட்டலாம். ரெண்டாயிரத்தி ஏழு மாடல், எஃப்சி இன்சூரன்ஸு கிடையாது, சிங்கிள் ஓனரு, ரெண்டாயிரத்தி ஏழு. தேவைப்படுறவங்க nine six triple seven zero one seven zero one இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அதேமாதிரி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் அழுத்தி ஆல் கொடுத்துருங்க. லாங்லேருந்து வர்றவங்க மேல்மருவத்தூரில் இறங்கி மேல்மருவத்தூர்லேருந்து ஜஸ்ட் வந்தவாசி வெறும் இருபத்தி ஏழு கிலோமீட்டர் தான். கரெக்டாக கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் ஜிஹெச் ஹாஸ்பிட்டலாண்ட வந்து இறங்கிடுங்க. இவங்க மட்டும் இல்லை, யாராக இருந்தாலும் எந்த ஊர்லேருந்து வந்தாலும் ஜிஹெச் ஹாஸ்பிட்டல் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலாண்ட இறங்கிடுங்க. அங்கேருந்து எனக்கு nine six triple seven zero one seven zero one இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்மகிட்ட முற்றிலுமே ஃபைனான்ஸ் கிடையாது, பேரம் கிடையாது. வண்டி நல்ல குவாலிட்டியாக இருக்குது. எடுத்துகிட்டு போனால் ஒரு ரூபாய் செலவு இல்லாமல் அப்படியே லோக்கல் வியாபாரம் பண்ணுறவங்க பண்ணிக்கலாம். லாங் போகிறதுனால நீங்கள் எஃப்சி இன்சூரன்ஸ் போட்டு ஓட்டிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எஃப்சி இன்சூரன்ஸ் எடுக்கணுன்னாலும் எடுத்துக்கலாம். வண்டி பக்கா கண்டிஷனில் இருக்குது. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். ரெண்டாயிரத்தி ஏழு மாடல் பக்கா கண்டிஷனில் இருக்குது. லோ பட்ஜெட்டில் வேணுன்றவங்களுக்கோசரம் இந்த வண்டி தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள், ஓகேங்களா? வண்டி ஏற்கனவே ஒரு ரெண்டாயிரத்தி ஏழு போட்டிருந்தேன், அதெல்லாம் முடிஞ்சிருச்சு. இந்த வண்டி இப்போதைக்கு அவைலபிள் இருக்குது. தேவைப்படுறவங்க உடனே கால் பண்ணி புக் பண்ணிவிடுங்க. ஏன்னா நிறைய பேர் போயிட்டதுக்கப்புறம் கால் பண்ணி ஏன்னா அந்த வண்டி இருக்கா அந்த வண்டி இருக்குது. ஒருத்தருக்கு ரெண்டாயிரத்தி ஏழு இருக்கான்னு கேட்டார், இருக்குன்னு வந்தார். ஏற்கனவே வீடியோ போட்டதை கேட்குறாரு, இது இருந்தால் தான் நான் இதுக்கு தானே நான் வந்தேன் அப்படின்றது. அதை கேட்டாவது வந்திருக்கணும். அதான் நம்ம வீடியோ போட்ட உடனே ஒவ்வொரு வண்டியும் பட்டுன்னு அட்வான்ஸ் போட்டுடுறாங்க. யார் என்ன ஏதுன்னு கூட கேட்க மாட்றாங்க. ஏன்னா நான் அட்வான்ஸ் போட்டேன்னா நாளைக்கு வந்துடுறேனே, காலையில் வந்துடுறேனே அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதனால் கொஞ்சம் ஐடியா இருந்தால் அட்வான்ஸ் போட்டு உடனே வந்து எடுத்துகிட்டு போயிடுங்க. ரெண்டாயிரத்தி ஏழு மாடலு பக்கா கண்டிஷனில் இருக்குது, எந்த ஒரு குறையும் இல்லாமல் எடுத்துகிட்டு போனால் அப்படியே ஓட்டலாம். தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள், டிஸ்பிளேல தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், ஓகேங்களா? அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் வந்தை ஃபாசில்.